இப்போ செய்வினை வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல சார், அதுக்கான அறிகுறிகள்லாம் எப்படி சார் இருக்கும்?
தூங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து அமுக்குற மாதிரி இருக்கும். கருப்பா ஏதாவது ஒரு உருவம் நம்மளை தம் பண்ற மாதிரி, சிலருக்கு நெஞ்சு அடைச்ச மாதிரி ஒரு திக்குன்னு முழிச்சக்கூடிய சூழ்நிலைகள் வரும். திடீர்னு உங்க பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும், டக்குன்னு உலுக்கி விழுந்துருவீங்க. அடுத்ததா யாராவது ஏய் அப்படின்னு மிரட்டுற மாதிரி இருக்கும், உலுக்கி விழுந்து எழுந்திருப்பீங்க. தூங்கிக்கிட்டு இருக்கப்ப கனவுல ஏதாவது ஒரு பள்ளத்துல இருந்து கீழே விழுகிற மாதிரி கனவு காண வேண்டியிருக்கும். இல்லாட்டி பெட்ல இருந்து டக்குன்னு கீழே விழுந்துட்ட மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும். உங்க குடும்பத்துல மொத்தமா நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம் திடீர்னு அப்படியே பிளாக் ஆயிடும். பில்லி sooniyam வச்சாதான் மொயாவல்னு சொல்லுவாங்க. அதை ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னா உங்க கூட யாராவது ஒருத்தர் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். உங்க கூட இருக்கவங்க தான் வைப்பாங்க. யாரும் வெளியில வேற ஊர்க்காரங்க வந்து நமக்கு ஒன்றும் செய்வன வைக்க போறது இல்லை. ஆமா, ஒண்ணு கூட பிறந்தவங்க வைப்பாங்க, பங்காளிக வைப்பாங்க, இல்லைன்னா நண்பர்கள் வைப்பாங்க, அல்லது
சார் இவ்ளோ விஷயங்கள் நடக்குது, வீட்டுக்குள்ள அமானுஷ்யங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
உப்பு போட்டு ஒரு சின்ன பவுலில் உப்பை போட்டு அதை வீட்டோட நாலு மூலையில நீங்க வைக்கணும். ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல கருப்பா அந்த உப்பெல்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப டஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க அதுல தெரிஞ்சுக்கலாம். கருப்பாகுதுன்னா அங்கே ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். சத்தம் அல்லது ஏதாவது கொலுசு சத்தம் இது மாதிரி எல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி சிம்டம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அங்க யாராவது ஒருத்தர் ஏவல் பண்ணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜோதிடர் Gandhi முருகேஸ்வரரை மீட் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த செய்வினை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார், அப்படின்னா என்ன சார்?
நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு செய்வினை தோஷம், அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் திறமை இருந்து முன்னேற முடியாமல் இருக்கு, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்கு, நல்ல ஒரு முன்னேற்றமாக ஒரு பீக்கில் வந்துட்டு இருந்தோம், திடீர்னு ஏதோ எனக்கு நடந்த மாதிரி இருக்குது, கொஞ்ச நாளாகவே தடுமாற்றமாகவே இருக்குது, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் தடை வந்துக்கிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் நான் ஒரு விஷயத்தில் போய் அப்ரோச் பண்ணால் இமீடியட்டாக எனக்கு நல்ல ஒரு பலன்கிறது கிடைக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரியெல்லாம் நடக்க மாட்டேங்குது, என்னமோ எனக்கு நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுது. பொதுவாக பார்த்தா நம்மளால் சரியாக தூங்கக்கூட முடியலை, பிரச்சனை மேலே பிரச்சனை, என்னால் தாங்க முடியலை அப்படின்னு என்னன்னு புரியாமே வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் ராகு சனி கேது இணைவு, அல்லது செவ்வாய் சனி பார்வை, இப்படி கிரகங்கள் பாவ கிரகங்களோட இணைவு அல்லது ஜாதகத்தில் ஒன்றுக்கு ஒன்று நெருக்கமான டிகிரியில் இருக்கும்போது இது மாதிரியான பாதிப்புகள் வருது.
சார், இப்போ செய்வினை வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல சார், அதுக்கான அறிகுறிகள்லாம் எப்படி சார் இருக்கும்?
செய்வினைக்கு அறிகுறிகள்னு நீங்கள் கேட்குறீங்க. பொதுவாக நீங்களே அதை உணர்ந்துடலாம். தூங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து அமுக்குற மாதிரி இருக்கும். கருப்பாக ஏதாவது ஒரு உருவம் நம்மளை தம் பண்ணுற மாதிரி, சிலருக்கு நெஞ்சு அடைச்ச மாதிரி ஒரு திக்குன்னு முழிச்சக்கூடிய சூழ்நிலைகள் வரும். திடீர்னு உங்கள் பேரை சொல்லி யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும், டக்குன்னு உலுக்கி விழுந்துருவீங்க. அடுத்ததாக யாராவது ஏய் அப்படின்னு மிரட்டுற மாதிரி இருக்கும், உலுக்கி விழுந்து எழுந்திருப்பீங்க. தூங்கிக்கிட்டு இருக்கப்ப கனவுல ஏதாவது ஒரு பள்ளத்துலேருந்து கீழே விழுகிற மாதிரி கனவு காண வேண்டியிருக்கும். இல்லாட்டி பெட்ல இருந்து டக்குன்னு கீழே விழுந்துட்ட மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும். இப்படி உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிம்டம் காட்டுது. யாராவது நைட்டெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு என்னன்னே அதை சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது என்ன மாதிரியான பாதிப்பை கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு தொழிலை செய்ய விடாது. நீங்கள் மனசில் ஒன்று நினச்சிருப்பீங்க, வெளியில் ஒன்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். யாருக்கிட்டையாவது நல்ல விதமாக பேசணும்னு நினைப்பீங்க, அது ஆனால் இதாயிரும், மாற்றி பேசிடுவீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சண்டைகள் உறவினர்களுக்கு இடையில, ரொம்ப நெருக்கமான உறவினர்கள்ட்டெல்லாம் தேவையில்லாமல் நம்ம அதிகமாக பேசி நீங்கள் உறவுகளை முறிச்சிக்க வேண்டியிருக்கும். அடுத்து கணவன் மனைவி கடையில் சண்டை சச்சரவு வந்துடும். குழந்தைகளோட பிரச்சனைகள் ஆயிரும், அல்லது குழந்தைகளுக்கு உடம்பு முடியாமல் போயிடும், இல்லை வீட்டில் யாருக்காவது பக்கவாதம் வந்துடும். இப்படி உங்கள் குடும்பத்தில் மொத்தமாக நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம் திடீர்னு அப்படியே பிளாக் ஆயிரும். அதுக்கு தான் வந்து இந்த செய்வனை வச்சாதான் இது மாதிரியெல்லாம் இருக்கும். சின்ன சின்ன ஒரு இடத்துல போவோம், லைட்டாக இடிக்கும், பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்துடும். என்னடா இதுக்கெல்லாமா ரத்தம் வருது அப்படின்னு அப்படியெல்லாம் நிறைய இது மாதிரியான ஒரு சிம்டங்கள் உங்களுக்கு காட்டும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரி நமக்கு யாரோ செய்வனை வச்சுருக்காங்க. அடுத்து பில்லி sooniyam வச்சாதான் முயாவல்னு சொல்லுவாங்க. அதை ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் கூட யாராவது ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அல்லது உங்கள் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் பேசும்போது அவங்க சரியான ஒரு திறமையை வெளிக்காட்ட முடியாது. ஒருத்தர்கிட்ட ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கான பதில் உங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்களால வாய் விட்டு சொல்ல முடியாது. இப்படி உங்களோட து பேச்சுக்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அவசரமாக ஒரு கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது, கோபத்தினால வந்து எரிஞ்சு விழுகிறது, உறவுகளுக்கு இடையில வந்து பாசம் இல்லாத ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்பட்டுறது. இதனால் வரைக்கும் இருந்த நல்ல உறவுகள் எல்லாமே நமக்கு எகெயின்ஸ்டாக இருக்க மாதிரியும், யாரோ ஒருத்தர் வந்து நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரியான ஒரு ம மனசுக்குள்ள ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திடும். இவ்வளவு நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தோம், இந்த வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் இப்படியே போயிருமோ அப்படின்னு இது ஒரு நிரந்தரமாக ஆயிருமோங்கிற அளவுக்கு பயத்தை கொடுத்துருது. ஜாதகத்தில் நாங்கள் என்னதான் நல்ல திசா புத்திகள் இருந்தாலும் ஒரு கோச்சார பலன் சொல்கிறோம், இன்னைக்கு இந்த ராசிக்கு இப்படி இருக்குது, இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் எனக்கு அந்த அதுபடி ஒன்றுமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திசா புத்திகளும் நல்லா இருக்கும். எந்த ஜோசியக்கார்ட்ட போய் பார்த்தாலும் எங்க உங்கள் கோச்சார பலன் இருக்குது, ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் இருக்குது, அப்புறம் என்ன ஏன் நடக்காமல் இருக்குது அப்படின்னு ஜோதிடர்களே குழம்பக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போக போகணும்னு நினச்சிருப்பீங்க, கோயிலுக்கே நுழைய விடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனால நம்ம தெய்வத்தை கூட முறையிட முடியாது. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல போய் லாக் ஆயிடுவோம். போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும், கோர்ட்டு கேஸுன்னு போக வேண்டியிருக்கும், ஆஸ்பத்திரியில் போய் அடிபட்டு படுத்து கிடக்க வேண்டியிருக்கும். இப்படி நம்ம நம்மளை மீறி ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்கும். அது என்னன்னு சொல்லவும் முடியாது. நிறைய பேருக்கு செய்வனை வச்சுருக்காங்களாங்கிறதே தெரியாது. சிலர்லாம் கண் பார்வையிலேயே நமக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும். அது கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஏற இறங்க உங்களை ஒரு பார்வை பார்த்துட்டாவே உங்களுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும். அல்லது ஏதாவது ஒரு புது ட்ரெஸ்ஸு நீங்கள் போட்டுட்டு போயிருப்பீங்க, நாம் அழகாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போவீங்க. ஏதாவது ஒரு சேறுபற்றும் அல்லது ஏதாவது ஒரு பைக்கில் எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபடுவோம், அல்லது சும்மா அப்படி நடக்கிறப்ப கதவு வந்து கிழிச்சு அந்த துணியை கிழிஞ்சு போயிடும். இப்படி நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயம் ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்தோஷமான மனநிலையை உடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியலை அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியலை தெரியலைங்கிற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க பொறாம பிடிச்சவங்க உங்களுக்காக ஏதாவது ஒரு பில்லி sooniyam வைக்க வச்சுருக்கலாம். அல்லது உங்கள் கூட இருக்கவங்க தான் வைப்பாங்க. யாரும் வெளியில் வேறு ஊர்க்காரங்க வந்து நமக்கு ஒன்றும் செய்வன வைக்க போகிறதில்ல. நம்ம ஒன்று கூட பிறந்தவங்க வைப்பாங்க, பங்காளிக வைப்பாங்க, இல்லைன்னா நண்பர்கள் வைப்பாங்க, அல்லது நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் வைக்க போகிறேன். ஒரு பத்து நூறு பேர்கிட்ட தான் பழகி நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். ஆனால் நம்ம கூட இருக்கவங்க தான் நம்ம வாழ்க்கையில் அது எந்த அளவுக்கு அன்பாக இருக்க மாதிரி இருக்காங்களோ அதே நேரம் அவங்க உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறிட்டா உங்களுக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் நிம்மதியாக சிரிச்சிருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. நிறைய குடும்பங்களில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. இது எதனால்? எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் எந்த குத்தமும் பண்ணலைங்க, நான் வந்து நல்லதே தான் நினைக்கிறேன், நல்லவங்களுக்கு நல்லதே தான் நடக்கும்னு நான் நம்பினேன், ஆனால் எங்கள் குடும்பம் இப்படி போயிருச்சாங்க அப்படின்னு தொடர்ந்து புலம்புவாங்க. பார்த்தா இந்த ஜென்ரேஷனில் பண்ணியிருக்க மாட்டாங்க.
உங்கள் குடும்பத்தில் உங்களோட பாஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவோட பிறந்தவங்க அவங்க பங்காளிக இப்படி நடந்திருப்பாங்க. இதுக்கு வந்து நல்லவங்களுக்குன்னுலாம் கிடையாது. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம மட்டும்தான் நல்லவங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளை மீறி சிலருக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், அல்லது நம்மளே கூட ஆப்பு வச்சிருக்கலாம், அல்லது நம்ம அப்பா அம்மா அவங்க கூட பிறந்தவங்களை ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்கியிருக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணுறது அவங்க தாத்தா பாட்டி பண்ணியிருக்கலாம். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, தான் பிள்ளை குட்டி மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவன் எப்படியோ போகட்டுங்கிறதுக்காக குடும்பத்திலே ஒரு கூட பிறந்தவங்க அவங்க பிள்ளைங்க மேலே அன்பு செலுத்தாமல் இப்படி ஒரு வர்க்கம் வந்து இப்போ அதிகமாயிருச்சு. இதனால வந்து அவங்க சாபம் கொடுக்கறது, இது மாதிரி ஒன்றுமே முடியலை, இப்போ நீங்கள் உங்கள் சொத்தை எழுதி வாங்கிட்டீங்க, அப்போ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அப்போ ஏமாற்றி எழுதி வாங்கிட்டு அதை மாத்துறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா வயிறு எறிஞ்சு சாபம் கொடுப்பாங்க. நடக்கலையா அப்போ யார்கிட்டயா போய் மண்ணை வாரி தூத்துறது, அல்லது யாரையாவது கூப்பிட்டு கடும் கோபமாகி அவங்க வந்து செய்வனை வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அதுக்கு நீங்கள் கொண்டு போயிடுறீங்க. அதனால் எப்பயுமே நியாயமாக நடந்துக்கிட்டால் நியாயமான விஷயங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம இன்னொருத்தரை பகைச்சிக்கிறோம் இல்லையா, நண்பர்களை, நெருங்கிய நண்பர்களை, அன்பானவங்களை பகைச்சிக்கிறோம். அவங்க அன்பு மிகுதினால நமக்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. ஆனால் உங்களோட பிடிவாத குணத்தினாலையும் பொறாமை எண்ணத்தினாலையும் நீங்களே அவங்கள எதிரி ஆக்கிடுவீங்க. அப்போ அவங்களால என்ன பண்ண முடியும்? அப்போ நேராக கத்தி எடுத்து கொடுத்தா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. அப்போ நம்ம பிள்ளைகளையும் வளர்க்கணும், நம்ம ஜெயிலுக்கும் போகக்கூடாது, ஆனால் இவனை ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு கோபம் எல்லாருக்கும் வந்தது. அப்போ தான் அவங்க மாந்திரிகத்தை நாடி அவங்க செஞ்சு விட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, போடா எப்படியோ நாசம் போடான்னு. ஆனால் அது உங்கள் பிள்ளைகளை பாதிக்குது, உங்கள் பேரம்பேத்திகளை பாதிக்கும், உங்கள் வர்க்கத்தையே அது அழிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் செய்வினைங்கிறது இருக்குது. அதனால் இந்த சிம்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக யாராவது ஒரு மாந்திரிகர்கிட்ட இப்படியெல்லாம் நடக்குது, இந்த சிம்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே அதுக்கான எளிய முறையில் சில பரிகாரங்களை தேடி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு அதுதான் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க வழி.
சார், இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, வீட்டுக்குள்ள அமானுஷ்யங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, இல்லை அமானுஷ்ய சக்திகள் இருக்குது, ஏவல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சின்ன சின்ன சிம்டம் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் அப்பப்போ ஃபீஸ் போயிடும், சுவிட்சு வேலை செய்யாது. அப்போ ஒரு மிக்சி வேலை நடந்துகிட்ருக்கும் நிற்கும், கிரைண்டரு வேலை செஞ்சுட்டு இருக்க பண்ணு போயிடும், டிவி பார்த்துட்டு இருக்கப்ப டிவி புகஞ்சிரும். இப்படி சின்ன சின்ன எலக்ட்ரானிக் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குடும்பத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வீட்டோட நாலு மூலையிலையும் நீங்கள் உப்பு போட்டு, ஒரு சின்ன பவுலில் உப்பை போட்டு அதை வீட்டோட நாலு மூலையில் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் கருப்பாக அந்த உப்பெல்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப டஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம், கருப்பாகுதுன்னா அங்கே ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் வந்து திடீர்னு செத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வீட்டில் பல்லி சத்தம் கொடுக்காது. அப்போ என்ன, இவ்வளோ நாளாக வந்து ஏதாவது சவணம் சொல்லிகிட்டு இருந்துச்சு, திடீர்னு எந்த சத்தமுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தும். வீட்டில் டெட் சைலண்ட்டாக இருக்கும் பொழுது யாரோ வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு சத்தம் அல்லது ஏதாவது கொலுசு சத்தம் இது மாதிரியெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த மாதிரி சிம்டம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே யாராவது ஒருத்தர் ஏவல் பண்ணி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது எப்படிங்க எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறாங்களா அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி மரம் இது மாதிரி வளர்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த மரத்தில் வந்து சொருகி வச்சுட்டு போயிடுவாங்க. அல்ல பேசிக்கிட்டே வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக நீங்கள் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வீட்டில் இந்த பூலாங்கிழங்கு அப்படின்னு கருடன் கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் வீட்டில் கட்டி தொங்க விட்டீங்க அப்படின்னா அதோட வளர்ச்சி, அதாவது அது இலை விடாமல் இருக்கும், அல்லது சீக்கிரமே அது நல்லா இலை விட்டுக்கிட்டு இருந்தது திடீர்னு சுருங்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்தாழை வளர்த்தீங்கன்னா கத்தாழை வந்து வளராமல் அப்படியே கருகி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். துளசி செடி வச்சிங்க அப்படின்னா துளசியில் கொஞ்சம் அது வந்து வளர்ச்சியில் குறைபாடுகளை நீங்கள் பார்க்கலாம். மொத்தத்தில் அந்த வீட்டை சுற்றி சில விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவாகவே இருக்கக்கூடியதை நீங்கள் உணர்வீங்க. அப்போ தெரிஞ்சுக்கலாம், குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தர் ஏவல் விட்டுருக்காங்கிறது தெரியும். ஏன்னா நெருங்கிய சொந்தங்கள், உங்களுக்கு பிரியமானவங்க தேவையில்லாமல் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்பா அம்மாவுக்கு இடையில சண்டை வரும், அல்லது குடும்பத்தில் பையனுக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் சண்டை வரும். வீட்டுக்குள்ளே பெரும்பாலும் யாருமே இல்லாத சூழ்நிலையெல்லாம் சில வீடுகளில் இருக்கும். எல்லாருமே வீட்டை காலி பண்ணி போகக்கூடிய அமைப்பெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் காரணம் வந்து இந்த மாதிரியான ஒரு செய்வினை வச்சனால தான் எவ்வளோ பிரச்சனைகளும் உங்கள் குடும்பத்தில் நடந்துகிட்ருக்கும். அதனால் இந்த அறிகுறிகள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இமீடியட்டாக அதுக்கு நடவடிக்கைகள் எடுக்க பாருங்கள்.
சார், நீங்க சொன்ன அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்னா பரிகாரங்கள் என்ன சார்?
முதல்ல இந்த செய்வினை இருக்குங்கிறது தெரிஞ்சோடனையும் நம்ம குலதெய்வத்தை போய் வழிபடணும். குலதெய்வத்தை நீங்கள் போய், அதாவது பொதுவாகவே மாசி மாதம் அமாவாசை அந்த அங்கே போய் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை முறையாக வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த செய்வினைங்கிறது கன்ஃபார்மு. ஆனால் சிலர் இந்த குலதெய்வத்தையும் கட்டி போட்டுடுறாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு உங்களோட குலதெய்வத்துக்கு வீரியத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு உயிர் பலியிடுதல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் இங்கே, அதாவது ம மகாலய அமாவாசை மாசி மாதம் இருக்கிறதுக்கு மட்டும்தான் முன்னோர்கள் குலதெய்வத்தை நோக்கி வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி வரக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள் உங்களோட கஷ்டங்களை அறிஞ்சு, இல்லை உங்கள் குடும்பத்துக்கு யாராவது செய்வினால பாதிப்புகள் கொடுக்குறாங்க அல்லது உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க கோபமாகி உங்களுக்காக சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அன்னைக்கே உங்களுக்கு தும்சம் பண்ணி உங்களோட ஆவிகளை விரட்டி அடிக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. சிலருக்கு பேய் பிடிக்காது அல்லது வந்து உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டு குடும்பத்துலேயும் பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா குலதெய்வத்திட்ட போய் முறையிட்டிங்கன்னா அந்த ஆத்மாக்கள் உங்கள் உங்கள் உடன் வரக்கூடிய கெட்ட தீய சக்திகளை, தீய ஆத்மாக்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பவருங்கிறது அந்த குலதெய்வத்துக்கு உண்டு. நீங்கள் அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் கும்பிட்டு அந்த நேரத்தில் ரிலாக்ஸ் ஆகி வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் திரும்ப அவங்க குடும்பத்தில் அதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெஸ்ட்டு வந்து ஒரு மாந்திரிகரை கூப்பிட்டு சின்னதாக ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது அவசியம் பண்ணிக்கணும். அது நீங்கள் பண்ணக்கூடிய காலங்கள் அமாவாசை பௌர்ணமி காலங்களை தேர்வு செய்து பண்ணணும். பொதுவாகவே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தான் அந்த தீய சக்திகள் பவர் அதிகமாகி வரக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்குது. அன்னைக்கு அவங்கள அழிச்சாதான் உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வங்கிறது வந்து ஒரு சாஃப்டான தெய்வங்களையும் வழிபடுறாங்க, காளி போன்ற தெய்வங்களையும் வழிபடுறாங்க. நீங்கள் காவல் தெய்வங்களை அல்லது ஊரில் இருக்க காவல் தெய்வங்களை, கிராம தேவதைகளை வழிபட்டாலும் உங்களுக்குடைய அந்த பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பாக தீரும். இது தெய்வ பரிகாரம். ஆனால் மாந்திரீக பரிகாரங்கிறது ஒரு மாந்திரிகரை கூப்பிட்டு முறையாக நீங்கள் சில முக்கியமான பரிகாரங்களை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செய்வினைங்கிறது தீர்ந்துடும். அப்போ தான் உங்களோட பரம்பரை இந்த பிரச்சனைகள் வந்து தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு இப்படி வாழ்க்கையில் பெரிய சரிவுகள் ஏற்பட்டுருச்சு, இழப்புகள் ஏற்பட்டுருச்சுன்னு வருந்தாமல் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கால நேரம் விரயமாகாது. ஏன்னா திசாபுத்திகள் ஒரு பக்கம் இருந்து உங்களுக்கு நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணாலும் இது நூறு பர்சன்ட் வெற்றி அடையிறத ஐம்பது பர்சன்ட்டாக ஆக்கி விட்டுரும். சின்ன ஒரு வெற்றியாக தான் உங்கள் வாழ்க்கையில் அது முடிவடைஞ்சிரும். அதை சரி பண்ணணும்னா கண்டிப்பாக நல்ல திசாபுத்தி இருக்க நேரம் பயன்படுத்திக்கிறதுக்கு இமீடியட்டாக ஏதாவது ஒரு மாந்திரீகரை வச்சு பரிகாரம் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் திசைகள் நடக்குது அல்லது கோச்சாரத்தில் குரு சனி ராகு கேதுக்கள் வந்து பலவீனமாக இருக்குன்னா அந்த நேரத்தில் தான் இந்த செய்வினை தோஷம் என்பது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி பார்வை அல்லது செவ்வாய் சனினால் உங்களோட திசைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, ராகு கேதுக்கள்னால அது சூழப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இந்த குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதைகள், காவல் தெய்வங்கள் வழிபாடு, அடுத்ததாக யாராவது ஒரு மாந்திரிகரை வச்சு சின்னதாக பரிகாரம் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் நல்லா முன்னேறி நல்ல ஒரு இடத்துக்கு அடையிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.